நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? 24 மணி நேரமும் இயேசுவோடு இருக்கிறோமா? அவரோடு தனித்திருக்கிற நேரம் எவ்வளவு? அவருடைய வசனத்தை தியானிக்கிற நேரம் எவ்வளவு? அதிகாலையில் அவருடைய முகத்தை தேடுகிறோமா? அதிகாலையில் முழங்காலிலே நின்று அவருடைய பிரசன்னத்தில் காத்திருக்கிறோமா? எவ்வளவு நேரம் வசனத்தை தியானிக்கிறோம்? எவ்வளவு நேரம் ஜெபம் செய்கிறோம்? எவ்வளவு நேரம் ஆண்டவரோடு தனித்திருந்து பேசுகிறோம்? இயேசு அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்தரத்திலே போய் தனித்து ஜெபம் பண்ணினார். மார்க் 1ஆம் அதிகாரம் 35வது வசனம், மத்தேயு 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் சாயங்காலமான போது மலையின் மீது ஏறி அங்கே அவர் பிதாவோடு தனித்திருந்தார். லூக்கா 6ஆம் அதிகாரம் 12வது வசனம், இயேசு ஒரு மலையின் மீது ஏறி இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவர்தான் நமக்கு மாடல், அவர்தான் நமக்கு மாதிரியை காண்பித்தார். அதிகாலையில் ஜெபிக்கிறார், மாலையிலே ஜெபம் பண்ணுகிறார், இரவெல்லாம் ஜெபம் பண்ணுகிறார். அவர் ஊழியம் செய்யும் பொழுதெல்லாம் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், நான் தனியாக பிதா என்னை விடுவது இல்லை, நான் எங்கு போனாலும் பிதா என்னோடு இருக்கிறார். இயேசுவும் பிதாவும் எப்படி இணைந்திருந்தார்களோ அதே விதமாக இயேசுவும் நாமும் இணைந்திருக்கும்படிக்கு நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இயேசுவுக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு அவ்வளவு நெருக்கமானதா இருக்க வேண்டும். அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் நீயோ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் எனக்கு தந்துவிட்டு அதன் பிறகு உன் இஷ்டப்படி நடக்கிறாய், உன் இஷ்டப்படி போகிறாய், என்னை மறந்து உன் காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாய். அப்படி அல்ல, நீ 24 மணி நேரம் நான் உன்னோடு இருக்க விரும்புகிறேன். நீ பிசினஸ் பண்ணாலும் நான் கூட இருப்பேன். உன் இருதயத்தில் என்னோடு நீ பேசிக்கிட்டே இருக்கணும்.